வணக்கம். Sivan mandrigam. இந்த மாந்திரீகத்தில் மலையாள மாந்திரீகத்தில் பிரிந்தவர்களை வசியம் செய்வது இந்த மாதிரி செய்து தான். இது எளிமையாகவும் மிகவும் செய்து வெற்றி பெறக்கூடிய சிறப்பான சக்கரமும் எந்திரமும் அதற்குண்டான பாவை பிரயோகமும் எந்த நாள் எந்த நேரத்தில் செய்யணும்னு சொல்லக்கூடிய விதிமுறையும் சொல்கிறேன், கேட்டு பயன்பெறுங்க. இப்போது பிரிஞ்ச எந்த ஆண் பெண்ணாக இருந்தாலும் சரி, ஆண் பெண்ணை விட்டு பிரிஞ்சிருக்கலாம், இல்லை பெண் ஆணை விட்டு பிரிஞ்சிருக்கலாம், நண்பர்களாக இருந்து பிரிஞ்சிருக்கலாம், நல்ல காதலர்களாக இருந்து பிரிஞ்சிருக்கலாம். ஒருவேளை தினம் தினமும் ஒருத்தர் உங்களுக்கு நல்லது செய்துக்கிட்டு இருந்து நல்ல வழியில் உங்களை கொண்டு போய்கிட்டு இருந்து அவங்கள மற்றவங்க யாராவது பிரித்து கூட்டிகிட்டு போயிருந்தா கூட அந்த பிரிவினிலிருந்து காப்பாற்றி உங்களுக்கு வசியம் செய்து கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல சக்கரமும் அதை செய்யக்கூடிய நாளும் அது எப்படி செய்யணுன்ற முறையும் இப்போ சொல்கிறேன், நீங்கள் செய்துக்கலாம். முதல்ல பிரிஞ்சவர்களை வசியம் செய்யணும்னு கேட்டிங்கன்னாக்கா, பிரிஞ்சவங்க சும்மாவே யாரையும் விட்டு பிரிஞ்சு போக மாட்டாங்க. அதுக்கு சில காரணம் இருக்கும். ஏன்னு கேட்டிங்கனாக்கா, ஒரு ஆண் பிரிகிறாருன்னா இன்னொரு பெண்ணோட தொடர்பு ஏற்படலாம், இல்லை இந்த பெண் மேலே சந்தேகப்பட்டு தவறான பழிப்பாவங்களை சொல்லி பிரிஞ்சு போகலாம். இல்லை அப்பா அம்மா இந்த ஆண் பெண் ஒன்றா இருக்கக்கூடாதுன்னு எத்தனையோ காரணம் இருக்குது. அந்த காரணத்தில் ஏதாச்சும் ஒரு காரணத்தை வச்சுக்கிட்டு பிரிச்சிருக்கலாம், பிரிச்சிருக்க வாய்ப்பு இருக்குது. அப்படியும் இல்லைன்னா பணத்துக்காக வசியம் செய்துக்கிறது. நல்ல கணவன் மனைவியோ இல்லைன்னா நல்ல காதலர்களோ இருந்தால் அவங்கள பிரித்து இவங்க வசியம் செய்துக்குவாங்க. இல்லை வசதியான வீட்டு பெண்ணோ ஆணோ இருந்தால் பணத்துக்காகவும் அவங்களுடைய வாழ்க்கை நல்லபடியாக இருக்கணுன்றதுக்காக அவங்க அவங்கக்கிட்ட இருந்து பிரித்து இவங்கள வசியம் பண்ணுவாங்க.
எப்பவுமே ஒருத்தர் பிரியிறாங்கன்னு சொன்னாவே அவங்க மாந்திரிகம் செய்து வசியம் செய்தால் தான் பிரிய முடியும். இதில் புத்திசாலித்தனமாக என்ன செய்வாங்கன்னு கேட்டிங்கனாக்கா, கணவன் மனைவியாக இருக்கிறவங்கள பிரித்து வசியம் பண்ணுறதும் இருக்குது. நல்ல வசதியான பெண்ணாகவோ ஆணாகவோ இருந்தால் அந்த குடும்பத்திலிருந்து பிரித்து வசியம் பண்ணுறதும் இருக்குது. பிரித்து தான் வசியம் செய்ய முடியும். ஒரு மாந்திரீகம் செய்து வசியம் செய்யணுன்னாவே பிரிஞ்சவங்களை வசியம் செய்கிறதுன்னா முதல்ல பிரிக்கணும், அதுக்கப்புறம் தான் அவங்க வசியம் செய்ய முடியும். அப்படி பிரித்து தான் உங்களை பிரித்து தான் அவங்க வசியம் பண்ணியிருப்பாங்க. அதுக்கு நாம் என்ன செய்யணும், அவங்கள பிரித்து தான் நீங்கள் வசியம் செய்யணும். இதில் ஒரு கேள்வி வரும், என்னன்னு கேட்டிங்கனாக்கா, அவங்கள பிரித்து நாம் வசியம் செய்கிறோம், திரும்பவும் இங்கிருந்து பிரித்து அவங்க வசியம் செய்துக்க மாட்டாங்களா என்ற கேள்வி வருது இல்லையா? கண்டிப்பாக செய்வாங்க, செய்யாமலாம் இருக்க மாட்டாங்க. ஏன்னு கேட்டிங்கனாக்கா, அவங்கக்கிட்ட இருந்த உதவியோ இந்த காலத்தில் எதுவுமே இல்லாமல் ஒருத்தரை வசியம் செய்து வச்சுக்கிறாங்கன்னு கேட்டிங்கனாக்கா அதுக்கு எந்த காரணமும் இருக்காது. ஏதோ ஒரு காரணம், முன்பகையாக இருக்கலாம், பணத்துக்காக, சொத்துக்காக, நல்ல வேலையில் இருக்கிறவங்க, வசதி வாய்ப்புகள் இருக்கிறவங்க, இல்லை ஆள் பலம், இப்படியெல்லாம் ஏதாச்சும் ஒரு நல்லதுக்காகத்தான் அவங்க ஒரு குடும்பத்திலிருந்து பிரித்து இன்னொருத்தரை வசியம் செய்துக்குவாங்க. அப்படி வசியம் செய்திருக்கிறாங்க, வசியத்தில் அவங்க சிக்கி இருக்கிறாங்கன்னு கேட்டிங்கனாக்கா இது மட்டும் காரணமாக இருக்காது, வசிய மருந்தும் ஒரு காரணமாக இருக்கும், வசிய மையம் ஒரு காரணமாக இருக்கும். இப்போது நீங்கள் பார்க்குறவங்களுக்கு இதை நீங்கள் அறுகோண சக்கரம் தான் தெரியும். இதுதான் ஆணும் பெண்ணும் சேர்ந்து இருக்கக்கூடிய வசிய சக்கரம். இந்த சக்கரத்துக்கு உள்ள நாற்கோணத்தை போட்டால் அது ஒரு மாந்திரிகமாக வரும். முக்கோணத்தை போட்டால் அது ஒரு மாந்திரிகமாக செயல்படும். இந்த சக்கரத்தை சுற்றி விந்து வேணும் வட்டமிட்டால் அது ஒரு மாந்திரிகமாக வரும். இந்த சக்கரத்துக்குள்ள பிறை கோணம், அதை கிட்ட மூன்றாம் பிறை வருது பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு பிறையை போட்டு அதுக்குள்ளே போட்டோம்னாக்கா அது மகாவசியம், சர்வவசியம், ஜனவசியம், தனவசியமெல்லாம் செய்து கொடுக்கும். ஒவ்வொரு வீடியோவிலையும் ஒவ்வொரு பதிவை சொல்லணும் கிட்ட நிறைய இருக்குது.
அது ஒரே வீடியோவில் சொல்ல முடியாது, மெல்ல மெல்ல தான் சொல்ல முடியும், பார்த்து செய்துக்குங்க. சரி, இப்போது பிரிஞ்சவங்களை நம்ம வசியம் செய்யணும்னு கேட்டிங்கன்னாக்கா இந்த ஆறுகோண சக்கரத்தை ஒரு தகடில் எழுதணும். அது செம்பு தகடோ மொரி தகடோ இல்லை தாமரை தகடோ எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல. அந்த தகடில் வந்து இந்த சக்கரத்தை போட்டு 6 சூலம் போடணும். 6 சூலத்தையும் போட்டு நசி பிரி என்ற எழுத்துக்களை அந்த சூலங்களுக்கு பக்கத்தில் எழுதணும். அதுக்கப்புறமா 4 முட்டையை வாங்கணும், 4 எலுமிச்சம்பழத்தை வாங்கிக்கணும். இந்த 4 முட்டையிலுமே வந்து பிரிஞ்சிருக்கிறாங்க பார்த்தீங்களா, உங்களை விட்டு பிரிஞ்சிருக்காங்க இல்லையா? அப்போ பிரிஞ்சிருக்காங்கன்னா யாரோ ஒருத்தர்கிட்ட வசியமாக இருக்காங்கன்னு அர்த்தம். அந்த வசியமாக இருக்கிறவங்களுடைய பேரை 2 பேர் பேரை 2 முட்டையில் போடணும். நீங்கள் யாரை வசியம் செஞ்சுக்கணுமோ அவருடைய பேரையும் உங்களுடைய பேரையும் இன்னும் 2 முட்டையில் போடணும். அதுக்கு வசிய சக்கரம்னு சொல்லக்கூடிய ஆறுகோண சக்கரத்தை ஒரு முட்டையில் போடணும். மீதி 2ல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உருவ பொம்மைகளை போடணும். இன்னொரு முட்டையில் உருவ பொம்மையை போடணும். உருவ பொம்மைன்னா என்ன? அவங்களுடைய உருவமே இருக்கிற மாதிரி பொம்மை கிடையாது. ஆணாக இருந்தால் ஆண் உருவத்தை முட்டையில் வரையணும், பெண்ணாக இருந்தால் பெண் உருவத்தை முட்டையில் வரையணும். வசியம் செய்கிறதுக்கு வசிய சக்கரத்தை போடணும். பிரிவினை செய்யணுன்னாக்கா அந்த பிரிவினைக்கு இந்த மாதிரியான ஒரு சக்கரத்தை வந்து நீங்கள் போடணும். அது மேலே இருக்கிறது வந்து கேட்டிங்கன்னாக்கா ஒரு நாற்கோணம் போட்டு நடுவில் 2 கோடு, குறுக்கால 2 கோடு போட்டு எல்லாத்துலேயும் சூலத்தை போட்டு அந்த கோடுகளில் வந்து பிரிக்கிறவங்களுடைய பேரையும் இந்த அறுகோண சக்கரம்னு போட்டிருக்காங்க இல்லையா, அதில் வசியம் பண்ணுறவங்களுடைய வசியம் செய்துக்கிறவங்களுடைய பேரையும் அதில் எழுதணும். எழுதிட்டு 27 கற்பூரம் வச்சு உங்களை விட்டு பிரிஞ்சிருக்காங்க பார்த்தீங்களா, அந்த பிரிஞ்சிருக்கிற ஆணோ பெண்ணோ அவங்களுடைய ஃபோட்டோவை வச்சு இந்த முட்டைகளை இறக்கணும். அந்த ஆறு கோணத்தை மட்டும் எடுத்து தூரமாக வச்சிடணும். அந்த சக்கரத்தை வந்து நீங்கள் முறை பிரகாரம் எந்திர சுத்திகரிப்பு செய்துட்டு மந்திர சுத்திகரிப்பு செய்துட்டு அதுக்கப்புறமா அந்த தகடை வந்து எழுதி அதுக்கு வந்து கேட்டிங்கன்னா வசிய மைய அதோடு சேர்த்து புணுக்கு, ஜவ்வாது, கஸ்தூரி, கோராசனம், வாசனை திரவியங்களை வந்து அதில் இல்லை வசிய மைய கூட போட்டு நீங்கள் அதை தடவி இந்த சக்கரத்தை போட்டு அந்த சக்கரத்துக்கு நடுவில் ஒரு உருவ பொம்மையை நான் வச்சுருக்கேன். நீங்கள் பிரிக்கிறது ஒரு ஆளை, பிரித்து வசியம் பண்ண போகிறது ஒரே ஒரு ஆளை தான். அப்படி இருக்கும்போது ஆணாக பிரிஞ்சிருந்தாக்கா ஆண் உருவம் அங்கே வேணும், பெண்ணாக பிரிஞ்சிருந்தால் பெண் உருவத்தை செய்து அவங்க மார்பு பகுதியில் வந்து கேட்டிங்கன்னாக்கா இந்த வசிய சக்கரத்தை போட்டு அவங்களுக்கு யாரை வந்து வசியம் செய்து கொடுக்கணுமோ அவங்களுடைய பேரை அந்த தகடில் எழுதி இந்த சக்கரம் போட்டு அந்த சக்கரத்துக்கு நடுவில் பொம்மை வச்சுருக்கோம் இல்லையா, அந்த இடம் அந்த தகட்டில் காலியாக தான் இருக்கும். அதில் வந்து மசி வசி வசி மசின்ற அச்சாரத்தை அதில் 3 முறை போட்டு அதுக்கப்புறமா அதுக்கு தான் நீங்கள் பூஜை புனஸ்காரமெல்லாம் செய்துடுறீங்க, வாசனை திரவியெல்லாம் செய்துடுறீங்க. ஒரு மண் பாத்திரத்தில் பிரிக்கிறவங்களுடைய அந்த நாற்கோணத்தில் போட்டிருக்கக்கூடிய பிரிவினைக்காக போட்டிருக்கக்கூடிய முட்டையவை பிரிவினை செய்கிறவங்களுடைய ஃபோட்டோவை சுற்றி மண் பாத்திரத்தில் வைக்கிறீங்க. உருவ பொம்மைகளை பேர்களை எழுதி வச்சுருக்கீங்களே, அதை அவங்களுடைய ஃபோட்டோவை சுற்றி அதில் வைக்கிறீங்க. 6 கோணம் போட்டிருக்கிறத மட்டும் யாரை வசியம் செய்யணுமோ ஆணோ பெண்ணோ அவங்களுடைய உருவ பொம்மையை சுற்றி அதையும் வைக்கிறீங்க. 27 கற்பூரம் இருக்கு இல்லையா, அதையும் சுற்றி அந்த மண் பாத்திரத்தில் வச்சு அதுக்கப்புறமா அந்த வசிய பொம்மையில் மேலே வந்து தகடு எழுதிருக்கீங்க இல்லையா, அந்த வசிய பொம்மையை அப்படியே ஒரு மஞ்சள் துணி, பச்சை துணி, இல்லைன்னா வாழை இலை இருந்தால் கூட பரவாயில்ல, அதில் மடித்து அவருடைய ஃபோட்டோ, வசியம் பண்ணுறவங்களுடைய ஃபோட்டோ இருக்கணும், ஃபோட்டோ வச்சு மடித்து கொண்டு போய் வாழை மரத்தினுடைய வேர் பகுதி இல்லை மாமரத்தினுடைய வடக்கு பகுதியில் வேரில் ஆற்று மணல் நீரோட்டமான இடத்துல இதை புதைக்கலாம். நீரோட்டத்தில் சுத்தமான தண்ணி இருந்தால் போட்டு வரலாம். பிரிக்கிறவங்கள அந்த முட்டை அதுக்கப்புறம் அவங்களுக்கு எழுதியிருக்கக்கூடிய அந்த எழுத்துக்களெல்லாம் அப்படியே சேர்த்து கற்பூரம் போட்டு எரிக்கலாம். இல்லை அந்த பிரிவினை செய்த 2 ஆண் உருவம் பெண் உருவம், அதுக்கப்புறம் நாற்கோணம் போட்டு நடுவில் வந்து 2 கோடு குறுக்கால 2 கோடு போட்டு சூளம் போட்டிருக்கு, அதில் பேர் எழுதிருக்கு இல்லையா, அதை அப்படியே கொண்டு போயிட்டு சாக்கடை தண்ணி, அது ஓடுற தண்ணியாக இருக்கக்கூடாது, ஒரே இடத்துல நிற்கிற தண்ணியாக இருக்கணும். அந்த சாக்கடை தண்ணியில் வந்து ஒரு பிளாஸ்டிக் கவரில் இது எல்லாமே போட்டு இறுக்கி கட்டி அதை வந்து சாக்கடை நீரில் வந்து தேங்கி இருக்கக்கூடிய நீரில் போட்டுட்டிங்கன்னாக்கா எப்பவுமே துர்நாற்றம் வீசக்கூடிய இடத்துல யாரும் இருக்க மாட்டாங்க, தூரம் போவாங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இதே சாக்கடை மண்ணை எடுத்து கொடூரமாக ஏவல் செய்து அழிக்கிற வேலையெல்லாம் இருக்குது, அது இன்னொரு பதிவில் போடுறேன். இப்போது இதை வந்து ஒரு கவரில் போட்டு நூலில் போட்டு நல்லா இறுக கட்டி அதில் போட்டுட்டு வந்தீங்கன்னாக்கா தவறான உறவுகளும் பிரியும், தவறான உறவுகள்கிட்ட இருந்து பிரிஞ்சு ஏற்கனவே பிரிஞ்சு இருக்கிற அந்த உறவுகள்கிட்ட இருந்து வசியமும் ஆகும், எல்லாம் நல்லபடியாக நடக்கும். இதை நீங்கள் செய்து பாருங்கள். உங்களுக்கு ஒரு உறவையும் தப்பையும் தவறையும் பிரித்து ஒரு நல்ல உறவை வந்து வசியம் செய்த நல்ல பலன் கொடுக்கும். இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.